Chidambaram Natarajar கோவிலில் ஆருத்ரா தரிசனம் இடையூறு இன்றி நடக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பக்தர்களுக்கு இடையூறின்றி நடக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. கடலூர் மாவட்ட காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பக்தர்களுக்கு இடையூறின்றி ஆருத்ரா தரிசனம் நடைபெற வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் ஆருத்ரா தரிசனம் நடத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கடலூர் மாவட்ட காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைப்பில் இருக்கிறார். மதன், விவரங்கள்.
நந்தா, சிதம்பரம் நடராஜர் கோவிலில் டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மார்கழி ஆருத்ரா தரிசன மகோத்சவம் நடைபெற உள்ளது. இந்த விழாவின் போது கனக சபை மீது ஏறி பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு அனுமதி அளித்த அந்த அரசாணை அமல்படுத்த வேண்டும் என காவல்துறையுடைய அந்த உதவி கேட்டு ஏற்கனவே அறநிலையத்துறை சார்பில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு ஒரு மனு அளிக்கப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்த அந்த பொது தீட்சிதர்கள் குழு ஆருத்ரா உற்சவ காலத்தில் பூஜை வழிபாடுகளுக்கும் சடங்குகளுக்கும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் பக்தர்கள் அமைதியாக தரிசனம் செய்வதற்கு காவல்துறை பாதுகாப்பு கேட்டு அவர்களும் மனு அளித்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த கனக சபை மீது பக்தர்கள் ஏறி தரிசனம் செய்ய பிறப்பித்த அந்த அரசாணைக்கு அமல்படுத்த தடை விதிக்க கேட்டு மீண்டும் பொது தீட்சிதர் சார்பில் அதன் அதன் செயலாளர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆதிகேசவலு ஆருத்ரா உற்சவத்தின் போது அந்த தீட்சிதருடைய அந்த பூஜைகள் மற்றும் வழிபாட்டுகளுக்கும் பக்தர்களுடைய அமைதியான வழிபாட்டிற்கும் எந்த ஒரு இடையூறு ஏற்படாமல் சுமூக சுமூகமாக விழாவை நடத்த உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என கடலூர் மாவட்ட காவல்துறைக்கு தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கை கோவில் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு அமர்வு முன்பு அடுத்த முறை பட்டியலிட வேண்டும் என்றும் தற்போது உயர்நீதிமன்ற பதிவாளருக்கும் நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். நந்தா.
நன்றி மதன், விரிவான விவரங்களுக்கு.